பரணி தீபத்தில் விளக்கேற்றுனா கண்டிப்பாக ஏற்றம் உண்டுங்க. எல்லார் வீட்லேயும் பரணி தீபத்தில் விளக்கேற்றுங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செஞ்சுருப்போம். அந்த பாவம் விமோச்சனம் பெறத்துக்கு தான் பரணி தீபத்தில் விளக்கேற்றுறோம். நம்மளுக்கு வந்து கையில் பொட்டு எடுத்து வைக்கிறதுக்கு சிரமப்படுறவங்களுக்கு இந்த டிப்ஸுங்க. இது ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் போட்டு கலக்கி வச்சுட்டு நம்ம அகல் விளக்கை குப்புற வச்சு எடுத்திங்கன்னா அந்த மஞ்சள் சுற்றி ஒட்டிடும். அது மேலே நம்ம பொட்டு வச்சா போதுங்க. கண்டிப்பாக அந்த 5 அகல் விளக்கில் பார்த்திங்கன்னா நம்ம நெய் தீபம் தான் போடணும்னு இல்லைங்க. 1 நெய் தீபம், மீதி எல்லாமே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாங்க. இது எல்லாமே சிறப்பு தாங்க. நான் வந்து எப்பயுமே வாசலில் ஒரு விளக்கு ஏற்றி, அதுக்கப்புறம் நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றி, அதுக்கப்புறம் சாமி ரூமில் பார்த்திங்கன்னா குலவிளக்கு, காமாட்சி விளக்கு, முருகன் விளக்கு, இன்னொன்று பார்த்திங்கன்னா குபேர விளக்கு, இது எல்லாமே ஏற்றி தாங்க கடைசியாக தான் நான் வந்து நம்ம பரணி தீபம் ஏற்றுனேங்க. சிவபெருமானோட தொழில் பார்த்திங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல்,
அருளல் இவை காட்டும் விதமாக தாங்க அங்கே பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் காலையில் பார்த்திங்கன்னா 4 மணிக்கு இந்த பரணி தீபம் ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் 6 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலையார் உச்சியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீபம் ஏற்றுவாங்க. இதை தொடர்ந்து நம்ம வீட்லேயும் தீபம் ஏற்றி நம்ம சாமியை வழிபடலாங்க. இது வந்து நம்ம ஐம்புலங்களையுமே உள்ளடக்கி உள்ளது தாங்க. இதனால நம்மளுக்கு நிறைய செல்வங்கள் ஏற்றம் எல்லாம் பெறலாங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பரணி தீபம் ஏற்றி நம்ம வந்து சிவபெருமானை வணங்கி சிவபெருமானோட ஆசீர்வாதத்தோட இந்த வருஷம் பரணி தீபம் நான் நிறைவாக ஏற்றிட்டேங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அரோகரா.